அனைவருக்கும் வணக்கம். Yoga பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். என்ன முத்திரைனா காஷ்யப முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்கள் அதெல்லாம் பற்றி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைகள் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் எடுத்து இந்த நடு, அதாவது நம்ம உள்ளங்கை நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கட்டை விரல் இப்படி உள்ளே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் சேர்த்து வந்து இப்படி மடக்க போகிறோம். அப்போ வந்து சின்ன வயசுல நம்ம வந்து நம்ம பார்த்துருப்போம், அதாவது இப்படி தலையில் இப்படி வச்சு இப்படி கொட்டுறது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாம் செஞ்சது எல்லாமே வந்து ஒரு காரணத்துக்காக செஞ்சுருப்பாங்க. இப்போ இது வந்து இது காஷ்யப முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டு கைகளையுமே வந்து செஞ்சுக்கலாம். மறுபடியும் செய்யலாம். அதாவது வந்து மோதிர விரலும் சுண்டு விரலையும் இந்த நடு இதில் வந்து வச்சுக்கலாம். கட்டை விரல் இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் வந்து இது மேலே வந்து மடக்கிடுங்க. கட்டை விரல் வெளியில் வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எதிர்மறை சிந்தனைகள்லாம் வருது பார்த்தீங்கன்னா, அது வராமல் தடுக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த முத்திரை வந்து பண்றோம். சில பேருக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து அப்படியே நடக்கும். நம்ம வந்து நல்லா பாசிட்டிவாக நினைச்சோம்னா பாசிட்டிவாக நடக்கும், நம்ம நெகட்டிவாக நினைச்சோம்னா நெகட்டிவாக நடக்கும். நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து நம்மளோட செயல்களை வந்து நான் செயல்கள் வந்து நல்லா இருக்கும். நம்மளோட செயல்கள் நல்லா இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது அந்த எதிர்மறை சிந்தனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக காக வந்து நம்ம இந்த முத்திரை வந்து செய்கிறோம். இந்த முத்திரை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். அது பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஒன்றா வச்சாலும் சரி, இல்லை அஞ்சு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பிரித்து வச்சாலும் சரி, பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அது மூணு டைம் வந்து செய்கிறதுனாலும் ஓகே. அதாவது வந்து காலையில், மத்தியானம், ஈவினிங் அந்த மாதிரியும் வந்து நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இப்போ இது இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். ரெண்டு விரல்களுமே எடுத்து உள்ளங்கை நடுவில் வச்சுருங்க, கட்டை விரல் உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலையும் இந்த ஆள்கட்டு விரலையும் நடு விரலையும் இது மேலே வச்சுருங்க. ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்க தேவையில்ல, லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். ஃபுல்லாக ரொம்ப அழுத்திட்டும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஓகே வச்சுக்கோங்க. சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த முத்திரை செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே வந்து நல்லா பாசிட்டிவிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நம்ம எனர்ஜி வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட செய்கிற செயலில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த முத்திரை முத்திராவே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.